இருவர் ரெண்டு பேர்களும் தானே செல்லாண்டியுடைய கிருபையினாலே அவர்களுக்கு வடக்கு வடநாட்டிலே வாழ வழி இல்லாமல் தென்னாடு வருகின்ற பொழுது மாயவன் செல்லாண்டியுடைய அருளால வாழ வழி கிடைச்சது. அப்ப காவேரி கரையோரத்துல மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் தானே சாலம் மன்னங்கோழந்தே மனங்கோழந்தே வரைய சாலம் மனங்கோழந்தே
ஆமா. மனங்கோழந்தே
சந்தோஷம் ஊரணைந்தார் ஊரணைந்தார்
சாரமானங்கோழந்தே மனங்கோழந்தே எங்கே சாரமானங்கோழந்தே சந்தோஷம் பூரணஞ்சார் இருவர்களே.
குழந்தைய மனங்குழந்தையாம் சாமி அந்த இன்பம் மனங்குழந்தைய மனங்குழந்தைய வரைய இன்பம் மனங்குழந்தைய
மனங்கோழந்தே
இருவசங்க பூராணைந்தார் பூராணைந்தார்
மனங்கோழந்தே மனங்கோழந்தே நாட்டில் இன்பம் மனங்கோழந்தே
குழந்தையம் மனங்குழந்தையாம்.
இருவசங்க பூரணஞ்சார் நாட்டினிலே.
மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் ஆனால் பெண்ணே நம்மளுக்கு இதுவரையிலும் வாழ வழி இல்லாம இருந்தது.
சரி. உண்மைதான்.
எல்லாண்டியுடைய கிருபையால் நம்மளுக்கு வாழ வழி கிடைச்சாச்சு.
ஆஹா, இருக்கும்.
நாம இனி ஏன் இங்க இருக்கணும்? நம்மளுக்கு நாடு நகரெல்லாம் கொடுத்துருக்கிறாங்களே, நம்மளுடைய இடத்துக்கு போய் குடிவார்க்க வரலாம் பெண்ணே என்று ஊடச்சவையானது எடுத்துக்கிட்டு அங்க இருந்த புறப்பட்டுத்தானே
சரி. ஆமா. சரி. ஆமாங்க.
எங்க சோழாந்தோட்டி செல்லாந்தோட்டி வீராம்பரசி அம்மையா யாவரும் புறப்பட்டேன். தன்னே நானே நன்னா
நானே நானே நம்மா
தானே நன்னா நானே நன்னா தன்னே நன்னா நானே நன்னா
நானே நானே நம்மா
நானே நன்னா நானே நன்னா
நானே நானே நம்மா நானே நானே நம்மா
மன்னோரை உன்னாடத்தியாம்
நடத்தி முன்னடத்தி
மங்கை வெள்ளார் பின்தொடர்ந்து பின்தொடர்ந்தா மன்னோவரை உன்னாடத்தியாம்
அவரங்கே மன்னவரை முன்னாடத்தி
முன்னாடத்தி முன்னாடத்தியாம்
மங்கை வேணும் பின்னடந்தே பின்னடந்தே மன்னவரை முன்னாடத்தி
அப்படியோய் கொண்டவரை உன்னாடத்தியாம்
ஓ முன்னாடத்தி முன்னாடத்தி
கொம்பானையும் பின்தொடர்ந்தா பின்தொடர்ந்தா கொண்டவரை உன்னாடத்தியாம்
பகவானங்கே கொண்டவரை முன்னாடத்தி
முன்னாடத்தி முன்னாடத்தியாம்
பனையும் பின்னடந்தே வரே கொண்டவரை முன்னாடத்தி
வனமவனங்காடந்தேயாம்
வனம் கடந்தே வனம் கடந்தே
வரகாங்க இருவருமே இருவருமே வனமவனங்காடந்தேயாம்
ஓஹோ வனமனம் கடந்தே வாராங்க இருவர்களே இருவர்களே வனமவனம் கடந்து
காடும் மலை வனங்களை எல்லாம் கடந்து செல்லாண்டியுடைய ஆலயத்திலே இருந்து புறப்பட்டு தெற்க தென்னாடு நோக்கி வருகிறாங்க.
வந்து சரி.
அப்படி தென்னாடானது வந்து தனக்குத்தான் 32 ஆலயத்துக்குட்பட்ட கிராமங்களை கொடுத்தாரே உணர்ந்தாக்க ஒன்றுக்கு சோழ மன்னன்.
ஆஹா. ஆ.
தன்னுடைய வங்கு வாகனத்துல வந்து ஒரு நெகிழ வந்த உடச்சவையானது இறக்கி வச்சு அப்ப தென்னாந்தோட்டி வீராம்பரத்தி அவையார் சோழாந்தோட்டி குளத்தாக்கொண்டு குங்குமத்தாக உணர்ச்சி அவர்களும் அந்த இடத்துல வந்து குதி கொண்டாங்க.
ஆ. சரி ஆ. சரி.
அப்படி குடிகொண்டு நாம தானே இதுதான் நம்மளுக்கு கொடுத்த வங்குவாகமானது.
ஆமா. சரி.
இனி இங்கே இருந்து நம்ம குடிவாழ்க்கையை தொடங்க வேணும் என்று சொல்லி குங்குமத்தாக கவனத்தியார் அவர்கள் அன்னமானது தயார் செய்யறாங்க.
ஆனது. உண்மைதான். ஆமா. சரி. ஆமா.
அப்படி அன்னதானங்களானது தயார் செய்கின்ற பொழுது அந்த நேரத்துல வந்து உண்டு பசியாரி ஒரு நேரம் பூரடைஞ்சு சந்தோஷமாக இருக்கிறாங்க.
சரி. ஆ. சரி.
இப்படி இருக்கின்ற பொழுது அப்ப சொன்னாங்க குங்குமத்தாக உணர்ச்சி, ஆனால் மன்னா மன்னத்தினாலும் மரவா திங்கோரம் சொல்லுவாங்க.
ஆமா. சரி. ஆ. உண்மைதான்.
எப்படி நம்முடைய சாப்பாடு வெட்டாத வழியில் இருந்து நம்மளுக்கு ஒரு தங்கறதுக்கு தக்கபடியான வீடுகள் வேணுங்க சுவாமி என்று சொல்ல அதன் பிரகாரமே சோழாந்தோட்டியும் யாவர்களும் தானே அட்டச்சாலை அமைக்க வேண்டும் சொல்லி அந்த காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் பக்குவமாக வெட்டி கொண்டு வந்து அந்த சோழாந்தோட்டியார் அவர்களும் தானே தனக்கு தேவையான வீடுன்னு சொன்னான்.
ஆமா, முடியாது முடியாது. சரி. ஆஹா. ஆமா. சரி. வந்து ஆ.
வீட்டிருக்கோ வேணும் என்னையும் வீட்டிருக்கோம் நீயும் வீட்டிருக்கோம் நீயும் வீடு வாழும் மேதாரே கண்ணே மேதாரே அங்காம்
வேணும் என்று வேணும் என்று வீட்டிருக்க வேணும் என்று வீட்டிருக்கும் வீட்டிருக்கும் வீடுவாழும் கட்டோராரே கட்டோராரே
கோவேனோ வெண்ணேம் கோவேனோ வெண்ணேம் நேய குடியிருக்கோ வேணோ நேயம் குடியிருக்கோ நேயம் குடியிருக்கோம் குச்சு வீரும் மேந்தாங்கோ கண்ணே மேந்தாரே அங்காம்
வேணும் என்று வேணும் என்று குடியிருக்க வேணும் என்று குடியிருக்கும் குடியிருக்கும் புது வீடு கட்டோராரே அவங்க கட்டுறாரே.
கோவேனோ வெண்ணேம் கோவேனோ வெண்ணேம். அப்பத்தானே வீட்டு வைக்க வேணும்னு சொல்லி வீடானது வேகிறாங்க.
சரி. ஆஹா.
குடியிருக்க வேணும் உச்சி வீடானது வேகின்ற பொழுது அந்த சம்புகளும்
ஆ. சரி.
பிள்ளைகளானது கொண்டு வந்து அவர்களுக்கு தேவையான சொன்னான்.
ஆஹா.
அம்மானைக்கு தட்டோட்டே தட்டோட்டே அம்மைதாகோ கண்ணே மேதாரே
மேஞ்சாரே தம்பி மேஞ்சாரே தட்டையிட்டு தட்டையிட்டு மேஞ்சாரே கண்ண மேஞ்சாரே
தங்கோ.
தனியானோ மாளிகையே கண்ண மாளிகையே
தெய்வமே
ஆமா மேஞ்சாரே மேஞ்சாரே
சாமி அந்த புலி முகத்தை புலிமுகத்தை அந்த ஆடி கண்ணே தாவடி
தட்டு விட்டு தட்டு விட்டு மேஞ்சாரே மேஞ்சாரே
மேய்ந்தாங்கோ மேய்ந்தாங்கோ.
அவர்களுக்கு வேணும் என்று தனியாகவும் தனியான மாளிகையே ஒரு மாளிகையே.
இப்படியாக தனக்கு தேவையான அளவு வீடுகளானது மேஞ்சாங்க, தட்டொட்டு மேஞ்சாங்க.
உண்மைதான்.
தனியான மாறி ஒண்ணு ஆனா கூப்பிடு தூரத்திலே இந்த செல்லாந்தோட்டி சோழாந்தோட்டி அவர்களுக்கும் தேவையான ஒரு குடிசைகளானது மேஞ்சாங்க.
ஆமா சரி.
இப்படியெல்லாம் தான் வந்து ஒரு மாத காலங்கள் ஆகின்ற பொழுது தனக்கு தேவையான அளவு வீடானது மேய்ந்து முடித்தாங்க.
காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் வெட்டிட்டு வந்து காட்டில் உள்ள பிள்ளைகளை எல்லாம் கொண்டு வந்து கம்பந்தட்டாலையும் கம்புகளாலையும் வில் போட்டு மேஞ்சாங்க விளைமுகத்து சாவடி தட்டுட்டும் மேஞ்சாங்க தனியான மாளிகை என்று சிறுக கட்டி பெருக வாழ வேணும்னு சொல்லுவாங்க மன்னா.
ஆமா ஆமா கண்டிப்பா ஆமா உண்மைதான்.
என்னமோ இப்ப தற்காலிகத்துக்கு நம்மளுக்கு அளவா இது போதும்.
ஆமா
அப்ப இருக்க பின்ன பிறகு ஏனுங்க வீடு ரொம்ப பெருசா இருக்கப்படாதுன்னு சொல்றாங்க எல்லாம்.
பெண்ணே ஏன் அப்படி சொல்றாங்க?
வீடு ரொம்ப பெருசா இருந்தா நாம பெருசாக முடியாதுங்க, நம்மளை முழுங்கிருங்க.
ஓஹோ
அதனால சிறுக கட்டி பெருக வாழணும்னு சொல்லுவாங்க.
சரி சரி பெண்ணே.
இப்ப இது போது, இதுல இருந்து அப்புறம் பார்க்கலாமுங்க.
ஆமா கண்டிப்பாக என்று சொல்லி மன்னவன் தேவி இருவர் என்ற பேர்களும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறே இப்படியே நாம இருந்தவனா எப்படி காடுகளை மதிக்கிறது? நம்மளுக்கு கொடுத்த காடுகளை அங்குவாகமெல்லாம் போற முள்ளு கொடுக்கா கல்லுக்காடா கிடக்குது. இந்த காடுகளை காப்பாற்ற வேணும்னு சொல்லி அந்த இருவர் ரெண்டு பேர்களும் தானே சாமி அந்த ஒத்தேனே ரச்சாங்கோ நினைத்தாரே ஒரு கோடி யோசனை யோசனை
யோசனையே யோசனையே
சுவாமி எல்லாம் பார்த்து நேரச்சாரே
நினைச்சாரே இருவர்களே
நினைச்சாங்கோ பல கோடிய யோசனை யோசனை
நினைச்சாரே அம்மா இருவர்களே
நினைச்சாங்கோ சிவனாரோட.
பல கோடி யோசனையே யோசனையே.
ஆனா நாம் ஒரு சீக்கிரமாக காடுகளை எல்லாம் நலப்படுத்த வேணும்னு சொல்லி சோழாந்தோட்டி செல்லாந்தோட்டி ஆவர்களையும் கூட்டிட்டு வந்து தனக்கு கொடுத்த வக்குவாகத்துல அந்த காடுகரையெல்லாம் மூஞ்ச முல்லை வெட்டி எல்லாம் மூஞ்ச முல்லை லோகம் மூஞ்ச முல்லை உலக நேரம் சுத்தம் செய்தார் சுத்தம் செய்தார்.
உண்மைதான். வந்து ஊஞ்சமுல்லே வெட்டியல்லோ ஊஞ்சமுல்லை ஊஞ்சமுல்லை உலக நேரம் செய்தாரே பக்குவம் செய்தாரே.
வெட்டி எல்லாம் வெட்டி எல்லாம் கள்ளி முள்ளே வெட்டி எல்லோ கள்ளி முள்ளே லோகம் கள்ளி முள்ளே கால நேரம் சுத்தம் செய்தார் கண்ணே சுத்தம் செய்தார்.
வெட்டியல்லோ வெட்டியல்லோ கள்ளி முல்லை வெட்டியல்லோ கள்ளி முல்லை கள்ளி முல்லை கால நேரம் சுத்தம் செய்தார் அங்கே சுத்தம் செய்தார்.
வெட்டி எல்லாம் வெட்டி எல்லாம் நாலு கொஞ்சம் நாலு கொஞ்சம் நாலு கொஞ்சமாக அந்த காட்டக்கூடிய முள்ள உலக்கை எல்லாம் வெட்டினாங்க.
சரி, ஆமா ஆமா.
முல்லை எல்லாம் வெட்டி போடுகின்ற பொழுது குங்குமத்தாக உணர்ச்சியும் வீராமணர்ச்சியும் தானே எடுத்து கொண்டு அப்படியே போற அப்படியே ஒரு ஏரியா போல போடுறாங்க, வேலியா போடுறாங்க.
சும்மா இருக்குமா நானு? வேலி இல்லைன்னா வெள்ளாமை இருக்காது.
அப்படி வேலியா போடுறாங்க. இப்படி நாலு கொஞ்சம் நாலு கொஞ்சம் ஒரு மாத காலம் ஆகின்ற பொழுது நாலு காணி நிலமானது சுத்தம் செய்து முடிச்சாங்க.
ஆஹா, ஆமா,
கள்ளக்கரை எல்லாம் போய் குத்திர கொண்டு போய் போட்டு மொழிய போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஓட்டு. ஆமா ஆமா.
போட்டு போட்டு நம்மளுக்கு போட்டுருவாங்க. கொடியெல்லாம் போட்டு வச்சுட்டு காடு நலப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, மழை பெய்யட்டும்.
ஆமா, இந்த நேரத்தில் இளமையில எழுந்திருக்கும் எம்பெருமான் மாயவரை வேண்டி நம்மளுக்கு வடநாட்டிலே வாழ வழி இல்லாமல் தென்னாடு வந்து நம்மளுக்கு வாழ வழி கிடைச்சது.
ம், சரி. ஆஹா, உண்மைதான்.
காடுகளை நலப்படுத்தியாச்சு.
ஆமா,
அடுத்த வழியாக மழை பெஞ்சதுன்னா காடு விதைக்கலாம் என்று சொல்லி வானம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
விதைக்கலாம். சரி.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த இளமையில எழுந்திருக்கும் எம்பெருமான் மாயவன் இருக்கிறதானே. ஏன்னா கூலத்தாக்க ஒன்று தர்மப்படுத்தக்கூடிய காராளசாமி நல்லபடியாக வாழ வேண்டும் சொல்லி எம்பெருமா மாயவர் ஆகாய மார்க்கமாக வந்திருந்த ஆரைக்குங்காருமாருந்தேயாம்
கருமருந்தே
அல்லியதா விட்டெறிந்தார் விட்டெறிந்தார்
கரைக்கிங்காரம் மறந்தே அம்மா கருமருந்தே
கருவாரந்தே மாயோரியா. வணக்கம் வணக்கம்.
அள்ளியே விட்டாரே விட்டாரே
தோளை சிங்காரும் மருந்தே
கருமருந்தை மாயவரே
கருமருந்தே தூக்கிய விட்டெறிந்தார் விட்டெறிந்தார்
கிங்காரும் மறந்தே
கருமருந்தே
மறந்தே
மாயவரியா.
தூக்கியே எறிஞ்சாரே எறிஞ்சாரே.
மாயவர் வெண்ணெய் விட்டது கையை காட்டி காட்சி அளிக்கிற பொழுது அந்த நாட்டில் தானே
ஓஹோ
மாதானே அண்ணா நானே அண்ணா நானே அண்ணா நானே அண்ணா நானே.
நானே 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 நன்னா
ஆமா ஆமா.
தானே நானே நன்னா.
தீயை உதியோட மின்னல் மின்னியே நாட்டையாடா ஒளி போலே காலையரங்கி தான்
ஆமா ஆமா.
மாதானே அண்ணா நானே அண்ணோ நான்.
உங்களோட வேற நாட்டியாரா உரி போலே அம்மின்னா மென்னியே நன்னம் தானே நானே நன்னா.
தீயை பசி போல காலரங்கியே
ஓஹோ
நாட்டிலாதா பழத்த மானே பெய்யதுவார் தான் மாதானே அண்ணா நானே அண்ணோ நான்.
வாரங்க பாசி போல கலரங்கியே நாட்டிலே ஊசி போலே மின்னே தன்னம் தானே நானே நன்னா.
தீயை பெய்யாத மழை பெஞ்சியா நாட்டிலாதா பெருத்த வெள்ளம் ஓடையதுவார் தான் மாதானே அண்ணா நானே அண்ணோ நான்.
ஓஹோ அப்பளத்தமா வேஞ்சலாம் நாட்டிலாம் கரியவோ அம்போகேதுவாதானம் நன்னம் தானே நானே நன்னா.
அப்ப மாயவன் கிருவியிலே வேயாத மழை பெஞ்சு வெடியா வெடியாக பெருத்த வெள்ளங்கள் இருக்கிறதோடுது.
சரி. அதே அப்பா
ஆமா.
அப்படி வெகு மழைகள் பெய்கிறது.
ஏயுது
ஆ ஆமா.
இப்படி இருக்க குங்குமத்தாக கவனிச்சியார் அவர்கள் அடடா, நம்மளுக்கும் மாயவன் கிருதியில மழை பொழிஞ்சாச்சு என்று சொல்லி சந்தோஷமா இருக்கிறாங்க.
சரி. ஆ உண்மைதான்.
இருக்குது.
ஆஹா.
இப்படி இருக்க
ஆமா
ஆமா.
அந்த மாயவன் கிருவிலதானே
ஆமா.
ஆமா
ஒரு நாள் கழிச்சு மறுநாள் தினத்திலே சாமி கேளக்கா வேலைக்கு இறங்க கிச்சாகானங்கத்தி இருப்போம் தங்கு வேலைக்கு இதுவாக கதிர்வானே.
அடடா. ஆ ஆமா. சாம்படியே.
அப்ப குங்குமத்தாக கவனிச்சு சாமி திக்கு மேலே இருந்து திருமுகத்தை தான் தோடைத்து
ஆ அடடா. ஆ
ஆடாடா
அவனோட காலம் தொட்டு கத்தாளாகி
கும்பிட்டாரே.
நமஸ்கரித்து விட்டு இப்படி வெகு மழை பெஞ்சிருக்குது, அன்னவர் மனம் போல தூங்கிட்டு இருக்கிறாரே என்று பக்கத்துல வந்து உட்கார்ந்து அன்னவரை தட்டி ஏழப்பிட்டார்.
ஆ ஆமா. அடடா. ஆ வேலையிலே.
வேலையிலே சாமி ஏன் பேசலீங்க?
ஆ
அடி பெண்ணே,
அது துப்பு கட்டவே ஏன் பேசல?
பெண்ணே, ஏன்?
என்ன இப்படி கொட்டை ஓட தூங்கிட்டு இருக்கிறீங்க?
ஆமா. அட, நானும் வேற அங்கே காலையில அழைச்சிட்டு வந்தேனா ஒரே கலப்பா இருந்து நல்ல தூக்கம்
ஓ, கலப்பா இருந்தா தூங்கிடுவீங்களா?
தூங்கிடு. ஆமாம் பெண்ணே.
ஏனுங்க உம்பார பார்க்கலாம், ஆனா உழுவார பார்க்க முடியுமா?
ஆமா.
பார்க்க முடியுமா?
முடியாது முடியாது.
மழை பெஞ்சு கிடக்குது.
ஆமா.
என்ன நாமளும் கொஞ்சம் காடு கரைய விதப்பு செய்தா
ஒரு வாரம் சரி,
ஆ
நாம இருக்கிற தானியம் முடிஞ்சுன்னா உங்க உணவுக்கு எங்க போறது?
போறது.
உண்மைதான்.
அதனால
ஆ
அடுத்த வகையை எதிர்பார்க்க கூடாதுங்க.
கூடாது பெண்ணே.
நாம பாடுபடணும்.
ஆமா.
ஆமா,
அதனால நாமளும் ஏதோ காடுகரை விதப்பு செய்தா
சரி,
ஆ
நம்மளுக்கு சில தானியங்கள் வந்ததுன்னா ஏதோ உங்களுக்கு உணவாகும், நம்ம இருக்கிற ஆடு மாட்டுகளுக்கு தீவனமாகும்.
ஆ ஆகட்டும் பெண்ணே. ஆகும்.
அதனால காடு கரையெல்லாம் விதைக்கணும்.
ஆ சரி.
ஏனுங்க என்ன இருக்குதா?
ஏன் பெண்ணே? என்னது?
ம் என்னவா
ஆ அட பெண்ணே, நம்ம தான் இருக்குது தானியம் கொஞ்சம்.
இருக்குதா?
ஆ தானியம் தான் இருக்குது. அப்புறம் என்ன இருக்குதான்னு கேட்டா என்ன சொல்றது? ஏன் பெண்ணே?
இல்லைங்க, காடுகரை விதைக்கணும்.
ஆ விதைக்கணும்
அப்புறம் நம்மளுக்கு என்ன மாடு கண்ணெல்லாம் இருக்குதுங்க.
இருக்குது,
அப்புறம் நாம நீ தானியம் இருந்ததுன்னா விதத்தானியம் இருந்தால் காடு விதைக்கலாம்.
விதைக்கலாம்.
கலப்பை வேணும் வேணுங்க.
ஆ வேணும். ஆமா.
ஏனுங்க அந்த கையில் பிடிச்சிக்கிட்டு போவீங்களே மோடி, இந்த மோடி இந்த மேலி அதெல்லாம் இருக்குதுங்களா?
என்ன மேனி மேனி அதெல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை வரையில அதை எல்லாம் நான் கோட்டையில போட்டுக்கிட்டு வாங்க.
அட நம்மளுக்கு கொடுத்தது ரெண்டு மாடு இருக்குது, கலப்பையெல்லாம் வாங்கணும்.
நம்மளுக்கு தேவையான பொருளை கொண்டு வந்து இந்த காடுகளை எல்லாம் விதப்பானது பண்ணிடலாம் பெண்ணே,
ஆ
ஆகட்டுங்க
ஆமா ஆமா.
இதுக்காக நீ கவலைப்பட வேண்டாம் பொருள்
ஆ
அதுதான் கேட்டேன் போங்க.
என்று சொல்லி அப்ப கோலத்தாக்க ஒன்று மனைவிக்கு ஆறுதலானதை சொல்லிவிட்டு, பெண்ணே நான் போய் காடுகளை போய் பார்த்துட்டு வர எப்படி இருக்குன்னு சொல்லி,
ஆமா ஆமா. ஆ
ஆமா ஆமா, எங்கேயாவது எல்லாம்
ஏன்னா மழை பெஞ்ச காத்தால
பார்த்தாலே.
பிடுங்கிட்டு போயினா மண்டையெல்லாம் பிடுங்கிட்டு வார வாரியா பிடுங்கிட்டு போயிருக்கு.
போராடம் போயிருக்கு. ஆமா, போய் காடுகளை எல்லாம் பார்த்துட்டு வர பெண்ணே என்று சொல்லி
ஆகட்டுங்க சாமி.
ஆ
அப்ப எங்க கோலத்தாக்கன்றதானே சுவாமி தன்னே மன்னா தன்னானே
ஆமா.
சுத்தி பார்வையிலோ அம்மா பார்வையிலோ கட்டாழகே அன்பாரே.
பார்வையிலோ கண்ணே பார்வையிலோ
ஆராராடா ஓட்டம் சுத்தி பார்வையிலோ அம்மா அம்மா வீரோ துறைமாகவே
பார்வையிலோ அம்மா பார்வையிலோ
சாமி காடு சுத்தி பார்வையிலோ கோலத்தா கட்டாளாகன் வாராரே கட்டாளாகே. அவர்கள் வந்து பார்க்கின்ற பொழுது நல்ல காடு மழை பெய்து நல்ல ஈரம், போட்ட ஏரியெல்லாம் ஒண்ணு உடைக்கல, காடு பக்கமான முறையில் இருக்குது.
சரி. அடா அடா அடா. ஆமா ஆமா ஆமா.
ஏதோ பரவாயில்ல போ, நம்ம நடப்படுத்துற காடு
ஆமா, சரி,
சரி,
நல்லபடியா பக்குவமா இருக்குது.
இருக்குது இருக்குது.
இன்று கடைசி நாளைய தினமானது உழவோட்டிடலாம் என்று காடு கரையெல்லாம் பார்வையிட்டு வந்து அடுத்தபடியாக தனக்கு தேவையான இன்னும் கலப்பைகளும் உழவோட்டு கலப்பை வேணுமல்ல, இதெல்லாம் சேகரிச்சு வச்சு ரெடியா இருக்கிறாங்க.
ஆமா, சரி, ஆ, ஆமா, உண்மைதான்.
அப்ப குங்குமத்தா கவனிச்சியானவர்கள் ஏனுங்க பண்ணா காடு கரையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க,
என்ன?
வந்தீங்களே.
குடிசை விழ முருகு பண்ணிட்டாருப்பா.
ஆ
அத்தோடு சேர்த்து
ஆ
சரி,
குடிசை வளமும் கோலத்தாக்கள் ஒன்று காடுகளை விதைக்கின்ற பொழுது நம்ம காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி நம்ம குடிசை வளவு காளியப்பன் மலர் என்று பெயர் பெற்ற குடும்பத்தார்கள் தானே அன்பு காணிக்கையாக வாழ்த்து இருப்பதை இன்னும் 100 ரூபாய்.
ஆ ஆமா ஆமா. சொல்லி ஆ மலர் 100 ரூபா காட்டு நல்லா விளையுங்க, முளைக்கட்டுங்களா?